அசலடா வசலடி அடைப்போகும் விதியடி. அசலடா வசலடி அடைப்போகும் விதியடி. இந்த பட்டத்து யானையோட நீயும் பந்தயமாம் போடு வந்தே. இந்த பட்டத்து யானையோட நீயும் பந்தயமாம் போடு வந்தே.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு. நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு.
ரொட்டிலேயே எட்டெழுதி மொதையிலே மையெழுதி. ரொட்டிலேயே எட்டெழுதி மொதையிலே மையெழுதி. நான் எழுதும் நேரமெல்லாம் நானும் மனமுருகியானேனம்மா. நான் எழுதும் நேரமெல்லாம் நானும் மனமுருகியானேனம்மா.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு. நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு.
விரல் நீட்டி பச்சை குத்தி என் கணவனோடு பேரெழுதி. விரல் நீட்டி பச்சை குத்தி என் கணவனோடு பேரெழுதி. என் கணவன் சரியாருந்தால் நானும் கை நீட்ட காரணமா. என் கணவன் சரியாருந்தா நானும் கை நீட்ட காரணமா.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு. நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு. நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு.